தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
அரசியல் கட்சி இதுல நாங்க போய் இப்ப கருத்து சொல்றதுங்கிறது சரியா வராது.
அதாவது
ஒரு அரசியல் கட்சி, அதுவும் எப்படி ஒரு தந்தை மகனுக்கு இடையில இருக்கக்கூடிய பிரச்சனை, இதுல ஒரு இதுல ஒரு அரசியல் ரீதியான கருத்து நாங்க எப்படி சொல்ல முடியும்?
இல்ல, கூட்டணி விவகாரத்துல ரெண்டு பேருக்கும் பிரச்சனை. ஒரு பக்கம் ஒருத்தர் இங்கேங்கிறார், இன்னொருத்தர் அங்கேங்கிறது பிரச்சனை. அதை
அதாவது கூட்டணி யாரோடன் அவர்கள் சேர்வது என்பது அவர்கள் கட்சியினுடைய முடிவு. அதுல ரெண்டு பேத்துக்கும் மன வேறுபாடு வந்திருக்கு அப்படின்னு சொன்னா அதை Bjp தரப்புல இருந்து நாங்க கருத்து சொல்றதுக்கு எங்ககிட்ட எதுவும் இல்லை. அது அவர்கள் அதை பார்த்து எப்படி வெளியில வராங்க, எப்படி அதை மாத்துறாங்கிறது அவங்க கையில இருக்கு.
பாமகவுக்கும் உங்களுக்கும் எவ்வ- என்ன எந்த நிலைமையில இருக்கு கட்சியினுடைய உங்களுடைய?
தேசிய ஜனநாயக கூட்டணியில் அவர்கள் வந்து இருக்கிறாங்க அப்படிங்கறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதை எப்படி அவர்கள் அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்கிறார்கள் Bjp கிட்ட இல்ல, அது பாமக கிட்ட இருக்கு. அதனால அந்த தேர்தல் நெருங்குகின்ற பொழுது, கூட்டணி தொடர்பான கூட்டங்கள் நடைபெறுகின்ற பொழுது இதை பத்தி எல்லாம் நாங்க எதுவும் கருத்து சொல்ல முடியும்.
இப்போ இபிஎஸ்
யார்கிட்ட
நான் தேர்தல் கமிஷன் இல்லைங்க, இல்ல நான் வந்து அந்த கட்சியினுடைய நிர்வாகி இல்லை, நான் எப்படி அதுக்கு பதில் சொல்றது?
இப்போ இபிஎஸ்
யார் அதுல எப்படி ஒருங்கிணைஞ்சு எல்லாத்தோட ஆதரவு எடுக்கிறாங்க, இல்ல எப்படி அந்த கட்சியினுடைய பலம் இருக்கு, யாருகிட்ட இருக்குங்கிறதெல்லாம் அது அந்த கட்சி தான் முடிவெடுக்கும்.
இபிஎஸ்.
பல்வேறு கொலை வழக்குகளை விரைந்து முடிக்க போலி குற்றவாளிகளை வந்து தமிழக அரசு கைது பண்ணியிருக்கிறதா இபிஎஸ் வந்து கருத்து தெரிவிச்சார்.
அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறத நாங்க பாக்குறோம். ஏனென்று கேட்டால், குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயத்துல விரைவாக நீதி வழங்கப்பட்டிருக்கு. ஒரு விதத்துல ஒரு பெண் வழக்கறிஞராக நான் பார்க்கிறேன், உண்மையாகவே குறைந்த காலத்தில் இந்த அளவுக்கு ஒரு கேஸை வந்து விரைந்து முடித்து ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதே சமயம் இந்த வழக்கினோட ஆரம்பத்திலிருந்து எல்லா அரசியல் கட்சி தலைவருக்கும் ஒரு சந்தேகம், யார் அந்த சார்? அதற்கான கேள்வி, அதற்கான அந்த தீர்வு, அது தொடர்பாக எழுந்திருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு தமிழக அரசினுடைய காவல்துறை சரியாக பதிலளிக்கவில்லை என்பது எங்களுடைய கருத்து. யாரையோ காப்பாற்றுவதற்காக யாருக்கோ ஒருத்தருக்கு தண்டனை கொடுக்கிறார்களா அப்படிங்கிற சந்தேகம் ஏன் வந்திருக்கிறது என்றால், ஆரம்பத்திலிருந்து இந்த வழக்கிலே பல்வேறு முக்கியமான நபர்கள் எல்லாம் அந்த குற்றவாளியோடு இருக்கின்ற புகைப்படங்கள், அவர்களோடு அவர்களுக்கு இருக்கின்ற உறவு, அது மட்டும் இல்லாமல் அவர்கள் போனிலே பேசிக்கொண்ட போது இருந்த வாசகங்கள், இவற்றை பற்றியெல்லாம் தெளிவான எந்த விளக்கமும் இல்லாமல் நாங்கள் நீதி கொடுத்து விட்டோம், தண்டனை கொடுத்து விட்டோம் என சொல்வது எங்களுக்கு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது.